அனைவருக்கும் வணக்கம். இந்த பாகப்பிரிவினை வழக்கு அப்படிங்கிறது நீதிமன்றம் மூலமாக சொத்தை பிரித்து கொள்வது அப்படிங்கிறது எல்லாருக்குமே காமனாக தெரியக்கூடிய விஷயந்தான். ஆனால் இந்த பாகப்பிரிவினை வழக்கில் நீதிமன்றம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நீதிமன்றத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்வது, நம்ம என்னென்ன ஸ்டெப்பெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாகப்பிரிவினை வழக்கு தொடர்பாக இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பினை கொடுத்திருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். மொத்தத்தில் இந்த பாகப்பிரிவினை வழக்கு தொடர்பாக நாம் தெரிந்து கொள்வது, ஒரு சொத்து பிரச்சனைக்காக நம்ம நீதிமன்றம் போகிறோம், அந்த சொத்தை பிரிக்க முடியலை உங்களால், உங்கள் சகோதரர் கூட இல்லை உடன்பிறப்புகளோட இல்லை அந்த வாரிசு உரிமைகளோட உங்களால் அந்த சொத்தை பிரிக்க முடியலை, நீதிமன்றம் போய் தான் அந்த சொத்தை பிரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நம்ம கடைசியாக பேசுவோம். பொதுவாக நீங்கள் வந்து உங்களால் உங்கள் சொத்தை வந்து பேசி, உங்களுக்குள்ளே பேசி சமரசமாக பேசி உங்கள் குடும்ப சொத்தை பிரிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வழக்கறிஞர் பார்த்து வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கணும். ஸோ சம்மந்தப்பட்ட அந்த சொத்தில் வந்து யார் யார் இருக்காங்க, ஒரு 5 பேர் இருக்காங்க, உங்களோட சேர்த்து மொத்தம் 5 பேர், நீங்கள் கேட்குறீங்க சொத்தை பிரித்து தர கேட்குறீங்க, 4 பேரும் தரலை அப்படின்னா அந்த 4 பேருக்கும் வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கணும். ஸோ முதல் வேலை என்ன அப்படின்னா, உங்களால் சொத்தை பிரிக்க முடியலை அப்படின்னா நீதிமன்றம் போக விரும்புகிறீங்க அப்படின்னா முதல்ல வக்கீல் நோட்டீஸ் கொடுங்க. ஸோ எத்தனை வாரிசு இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் எனக்கு சொத்தை பிரித்து கொடுங்க, என்னோடய பாகத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வக்கீல் நோட்டீஸ் கொடுங்க. வக்கீல் நோட்டீஸில் அவங்க ஒத்து வந்துட்டாங்க, பிரித்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா நல்லது. வக்கீல் நோட்டீஸ் கொடுத்ததற்கு பிறகும் பிரித்து கொடுக்கல அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து நீதிமன்றம் போகணும், கோர்ட்டுக்கு போகணும். ஸோ இப்போ கோர்ட்டில் போயிட்டு கேஸ் கொடுத்துட்டீங்க, பார்ட்டிஷியன் சூட் போட்டிங்க, பாகப்பிரிவினை வழக்கு வந்து தொடர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போது நீதிமன்றம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த சொத்தில் உரிமை இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு அப்பா இருக்கார், அந்த அப்பாவுக்கு வந்து 3 பிள்ளைங்க. ஸோ 3மே ஆண் பிள்ளைங்க. அந்த அப்பா வந்து இறந்து விடுகிறார். அப்பா பேரில் நிறைய சொத்து இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இந்த 3 பிள்ளைங்களும் அப்பாவோட மறைவுக்கு பிறகு வாரிசு உரிமை அடிப்படையில் அந்த சொத்தை பிரித்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே பேசி பார்க்குறாங்க, முடியலை, சண்டை சச்சரவாயிருச்சு, பிரிக்க முடியலை. அவங்களுக்குள்ளே கலந்து பேசி பிரிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க, அவங்களால பிரிக்க முடியல. இப்போது ஒருவர் மட்டும் சொத்தை பிரித்து தர கேட்குறாரு, மற்ற 2 பேரும் பிரித்து கொடுக்கலன்னு வச்சுக்கோ. ஸோ மொத்தம் 3 பேர், ஒருவர் மட்டும் அவரோட பங்கை பிரித்து கேட்குறாரு, மற்ற 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு இவர் கொடுக்கல. ஸோ இப்போது இந்த தரம் மறுக்கிறாங்கல்ல, அவங்க 2 பேரை விட்டுருவோம். இப்போ ஒருத்தர் தான் பங்கு கேட்குறாரு. இப்போ இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கணும் முதல்ல.
ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ நீங்கள் வந்து வக்கீல் நோட்டீஸ் முதல்ல கொடுங்க. நான் இப்போ உதாரணம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ 3 பிள்ளைகள் ஒரு ஒரு சொத்தை பிரித்து கேட்குறாரு, மற்ற 2 பேரும் பிரித்து கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மீதமுள்ள அந்த சொத்தில் பங்கு கேட்ட நபர் என்ன பண்ணணும் முதல்ல அப்படின்னா வக்கீல் நோட்டீஸ் கொடுக்கணும். ஸோ வக்கீல் நோட்டீஸ்க்கும் அந்த 2 பேரும் ஒத்து வரலை அப்படின்னா இவங்க வந்து ஒரு வாதியாக பாகப்பிரிவினை வழக்கு, ஸோ நீதிமன்றத்தில் பார்ட்டிஷியன் சூட்டு வந்து வழக்கு தாக்கல் செய்யணும். ஸோ நீதிமன்றம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஒருவர் கேட்டிருக்காருல, வாதியாக கேட்டிருக்காருல, ஸோ இவருக்கு அந்த சொத்தில் அடிப்படை உரிமை இருக்கிறதா, இவரோட மகன்தான் இவரா, ஸோ மொத்தமாக 3 வாரிசுகள் இருக்காங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த சொத்து விவரங்கள்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ப்ரிலிமினரி டிகிரி அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க. அதாவது முதல் நிலை தீர்ப்பு தான் முதல்ல கொடுப்பாங்க. ஸோ இந்த முதல் நிலை தீர்ப்பானை, அதாவது ப்ரிலிமினரி டிகிரியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஒருவர் வழக்கு தொடர்ந்திருக்காருல்ல, அவருக்கு மொத்த சொத்தில் மூன்றாக பிரித்து, அந்த மொத்த சொத்தையும் மூன்றாக பிரித்து மூன்றில் ஒரு பங்கு உரிமை இருக்கிறது, 1/3 of the rights இருக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரிலிமினரி டிகிரி, அதாவது முதல் நிலை தீர்ப்பானையை அந்த நீதிமன்றம் கொடுக்கும். ஸோ இதான் வந்து எல்லா பாகப்பிரிவினை வழக்கிலையும் நீதிமன்றங்கள் இப்படித்தான் நடைபெறும். ஸோ இவர் யார், இவருக்கு உரிமை இருக்கா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு மொத்த சொத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்களோ அத்தனை பேரில் ஒரு பங்கு. இப்போ 6 பேர் இருக்காங்கன்னா 6இல் ஒரு பங்கு, 7 பேர் இருக்காங்கன்னா 7ஆக பிரித்து 7இல் ஒரு பங்கு, 8 பேர் இருக்காங்கன்னா 8ஆக பிரித்து 8இல் ஒரு பங்கு அப்படிங்கிற முதல் நிலை தீர்ப்பானை ப்ரிலிமினரி டிகிரி தீர்ப்பு தான் முதல்ல கொடுப்பாங்க. ஸோ இப்போ 3 பேர் சொன்னல, ஸோ ஒருவர் வழக்கு தொடர்ந்தார்ல, அவருக்கு அந்த மூன்றில் ஒரு பங்கு உரிமை இருக்குது அப்படின்னு முதல் நிலை தீர்ப்பானை ப்ரிலிமினரி டிகிரி தான் முதல்ல வந்து நீதிமன்றங்கள் கொடுப்பாங்க. சில பேர் வந்து இதோட வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்குவாங்க, அப்படி கிடையாது. அதற்கு பிறகு ஃபைனல் டிகிரி இறுதி தீர்ப்பானையை வந்து நம்ம வாங்கணும். இந்த இறுதி தீர்ப்பானை வாங்கினாதான் அந்த பாகப்பிரிவினை வழக்கு வந்து நிறைவடையும், அந்த பாகப்பிரிவினை வந்து முழுமையாக பிரித்து கொள்ள முடியும். ஸோ இந்த இறுதி தீர்ப்பானை ஃபைனல் டிகிரியை வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னா, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ப்ரிலிமினரி தீர்ப்பில் அந்த ப்ரிலிமினரி டிகிரியில் சம்பந்தப்பட்ட வாதியோ பிரதிவாதியோ, ஸோ இந்த 3 பேர் சொன்னல முதல்ல உங்களுக்கு உதாரணமாக, அந்த 3 பேரில் யாராவது ஒருவர் வந்து அப்பீல் பண்ணணும், மறுபடியும் மனு கொடுத்து ஃபைனல் டிகிரி கேட்கணும். ஸோ அந்த ஃபைனல் டிகிரியில் தான் இறுதி தீர்ப்பானையில் தான் கடைசியாக தீர்ப்பு வந்து கொடுப்பாங்க, யாருக்கு என்னென்ன உரிமை அப்படின்னு. ஸோ இந்த ப்ரிலிமினரி டிகிரிக்கும் ஃபைனல் டிகிரிக்கும் முதல்நிலை தீர்ப்பானைக்கும் இறுதி தீர்ப்பானைக்கும், அதாவது ப்ரிலிமினரி டிகிரிக்கும் ஃபைனல் டிகிரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, முதல்நிலை தீர்ப்பானையில் இவர் தான் வாரிசுதாரர், இவருக்கு இவ்வளவு பங்கு ரைட்ஸ் இருக்குது, 1/2 இருக்குது, 1/3 இருக்குது, 1/4 இருக்குது அப்படிங்கிற ரைட்ஸை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஃபைனல் டிகிரியில் தான் வடக்கு இவருக்கு, தெற்கு இவருக்கு, மேற்கு இவருக்கு, கீழ்மாடி இவருக்கு, மேல்மாடி இவருக்கு, அப்பார்ட்மெண்ட்டில் இத்தனை ஃப்ளோர் இவருக்கு, இத்தனை ஃப்ளோர் இவருக்கு, வயலை வந்து இப்படி பிரிக்கணும் அப்படிங்கிற ஃபைனல் தீர்ப்பு இறுதி தீர்ப்பானை வந்து ஃபைனல் டிகிரியில் தான் கொடுப்பாங்க. அது வந்து திரும்பி மனுவை விசாரணை செய்து நீங்கள் செய்கிற அப்பீலை வந்து மறுபடியும் விசாரணை செய்து ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் கடைசியாக ஃபைனல் டிகிரி கொடுப்பாங்க. ப்ரிலிமினரி டிகிரி முதல்நிலை தீர்ப்பாணை அப்படிங்கிறது இந்த ப்ராப்பர்ட்டியில் இவருக்கு ரைட்ஸ் இருக்குது, இவ்வளவு ரைட்ஸ் இருக்குது, இவ்வளவு ஷேர் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் ப்ரிலிமினரி டிகிரியில் கொடுப்பாங்க. ஃபைனல் டிகிரியில் தான் இப்போது அசையா சொத்து இருக்குன்னு வச்சுக்கோம், அதை வந்து பிரிக்கக்கூடிய சொத்தா பிரிக்க முடியாத சொத்தா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பிரிக்க முடியாத சொத்து அப்படின்னா அந்த வாரிசுகளுக்குள்ளேயே விற்பனை செய்து அந்த பணத்தை பிரித்து கொள்ள முடியுமான்னு பார்ப்பாங்க ஃபைனல் டிகிரியில். இல்லை வந்து ஏலம் விட்டு அந்த இடத்தை ஏலம் விட்டு பிரித்து கொள்ளலாமா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. இப்போ பிரிக்கக்கூடிய சொத்துக்களாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அட்வொகேட் கமிஷனரையோ இல்லை சர்வேயரையோ இன்ஜினியரையோ அமைத்து பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகமும் எவ்வளவு வேல்யூ போகுது அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி கடைசியாக அந்த சொத்தை வந்து பிரித்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பிரிக்கக்கூடிய அசையா சொத்துக்களுக்கு. ஸோ பொதுவாக ஃபைனல் டிகிரி வாங்கினீங்கன்னா மட்டும்தான் அந்த பாகப்பிரிவினை வழக்கு வந்து இறுதியடையும், முடிவடையும். அதற்கு பிறகு தான் அந்த பாகப்பிரிவினை வந்து செய்வாங்க, இறுதியாக செஞ்சு கொடுப்பாங்க நீதிமன்றம். இப்போது இந்த பாகப்பிரிவினை வழக்கு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம், இந்திய உச்ச நீதிமன்றம் கேரளாவை சேர்ந்த ஒரு குடும்பத்தின் சொத்தினை பிரித்து கொள்வதில் ஏற்பட்ட தகராறு காரணமாக தொடரப்பட்ட பாகப்பிரிவினை வழக்கில் ஒரு முக்கியமான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட். அது என்ன தீர்ப்பு அப்படின்னா, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு குடும்பம் வந்து பாகப்பிரிவினை வழக்கு வந்து தொடர்ந்திருக்காங்க அப்படின்னா அந்த நீதிமன்றம் வந்து அந்த வழக்கினை விசாரணை செய்து முதல்நிலை தீர்ப்பானை வழங்கிட்டாங்க அப்படின்னா அதோடு அந்த வழக்கை முடித்து வைக்காமல் சம்பந்தப்பட்ட வாதியோ பிரதிவாதியோ மறுபடியும் முறையீடு அப்பீல் செய்து ஃபைனல் டிகிரிக்கு வரும் வரை காத்திருக்காமல் ஒத்தி வைக்காமல் அதே நீதிமன்றமே மறு தேதி இன்னொரு தேதியை கொடுத்து தேதியை நிர்ணயம் செய்து அதே நீதிமன்றமே ஃபைனல் டிகிரி இறுதி தீர்ப்பானையும் கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் வந்து இந்தியாவில் உள்ள அனைத்து கீழமை நீதிமன்றங்களுக்கும் இந்த கேரளா குடும்பம் தொடர்ந்த பாகப்பிரிவினை வழக்கின் வழியாக ஒரு தீர்ப்பினை, ஒரு உத்தரவினை கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த தீர்ப்பில் இந்த உத்தரவு சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் உள்ள அனைத்து கீழமை நீதிமன்றங்களும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதிமன்றங்கள் முதல்நிலை தீர்ப்பானை கொடுத்ததற்கு பிறகு அந்த வழக்கை முடிச்சு வச்சுறாங்க, மறு தேதி கொடுத்து ஃபைனல் டிகிரி இறுதி தீர்ப்பானை வந்து கொடுக்கறதில்ல. அந்த சம்பந்தப்பட்ட பாகப்பிரிவினை வழக்கில் இருக்கக்கூடிய மனுதாரரோ எதிர் மனுதாரரோ வாதியோ பிரதிவாதியோ அப்பீல் செஞ்சு மனு கொடுத்து வழக்கு தொடர்ந்து ஃபைனல் டிகிரி இறுதி தீர்ப்பானை வாங்கி கட்டுன்னு சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் வந்து முதல்நிலை தீர்ப்பானையோடு முடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சனையை சரி செய்யவே இந்த உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பினை கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடி சொல்லும்போது கூட சொன்னேன், முதல்நிலை டிகிரி அதாவது முதல்நிலை தீர்ப்பானை வாங்கியதற்கு பிறகு நம்ம தான் மனு கொடுத்து ஃபைனல் டிகிரி வாங்கணும், இறுதி தீர்ப்பாணை வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதை சரி செய்யவே உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு வந்து இந்த ஆர்டரை, இந்த உத்தரவை ஒரு வழக்கின் தீர்ப்பு மூலமாக கொடுத்திருக்காங்க. அதாவது முதல்நிலை தீர்ப்பாணை கொடுத்த அதே நீதிமன்றமே ஒரு தேதியை ஒதுக்கி ஒரு தேதியை குறித்து ஃபைனல் டிகிரி இறுதி தீர்ப்பாணையை பாகப்பிரிவினை வழக்கில் கொடுக்கணும். முதல்நிலை தீர்ப்பாணை முடிந்ததற்கு பிறகு தேதி குறிப்பிடாமல், தேதி ஒதுக்காமல் அந்த வழக்கினை முடித்து வைக்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட நீதிமன்றமே இறுதி தீர்ப்பாணை ஃபைனல் டிகிரியையும் பாகப்பிரிவினை வழக்கில் கொடுக்கணும் அப்படிங்கிறதா இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. ஸோ பாகப்பிரிவினை வழக்கு நீங்கள் தொடர்றீங்க, இனிமேல் தொடர போகிறீங்க அப்படின்னா முதல்நிலை தீர்ப்பாணையும் ஃபைனல் டிகிரி இறுதி தீர்ப்பாணையும் நீங்கள் வாங்கணும். வாங்கினா மட்டும்தான் பாகப்பிரிவினை வந்து சரியாக பிரித்ததற்கான அர்த்தம். ஸோ இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.